வணக்கம் நண்பர்களே. தவெக தலைவர் விஜய் திமுகவும் பிஜேபியும் தான் எங்களோட கொள்கை எதிரிகள்னு சொன்னாலும் சொன்னாரு. அவர் சொன்னதை வச்சு விசிக கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் சந்தேகத்துக்கிடமான ஒரு கேள்வியை தளபதியை பார்த்து கேட்டு இருக்காரு. வாங்க, திருமாவளவன் அவர்களோட சந்தேகம் என்னன்னு பார்க்கலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது தேர்தல் கூட்டணி பத்தி தவெக தலைவர் விஜய் சொன்னதை பத்தி கேட்டதுக்கு அவரு திமுக பாஜக இந்த ரெண்டு கட்சிகள் மட்டும்தான் கொள்கை எதிரிகள்னு அழுத்தமா சொல்லியிருக்காரு. ஆனா அதிமுக பத்தி அவர் எதுவுமே சொல்லல. அதிமுக பத்தின சில விமர்சனங்களை வச்சாலும் அதிமுகவும் எங்களோட கொள்கை எதிரிகள்னு அவர் எங்கேயும் உறுதியா சொல்லல. திமுகவை ஆளுங்கட்சிங்கிற முறையில எதிர்க்கிறாரு. பாஜகவை தமிழர்களுக்கு விரோதமான கட்சிங்கிற முறையில பிஜேபியும் எதிர்க்கிறாரு. அப்ப பிஜேபி கூட்டணியில இருக்கிற அதிமுகவை விஜய் தோழமை கட்சியா நினைக்கிறாரான்னு ஒரு கேள்வி எழுது. திமுகவும் பிஜேபியும் அவரோட கொள்கை எதிரிகள்னா அப்ப அதிமுக அவருடைய தோழமை கட்சியான்னு அவர்தான் சொல்லணும்னு தவெக தலைவர் விஜய்க்கு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு விசிக தலைவர் தொல் திருமாவளவன். அவருக்கு ஏற்பட்ட இந்த சந்தேகம் வேற சிலருக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தளபதி அதிமுக பத்தின அவருடைய நிலைப்பாட்டை தெளிவா சொல்லுவார்னு நாம எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தவெக தலைவர் விஜய் அதிமுகவை நண்பனா நினைக்கிறாரா? இதை பத்தின உங்க ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Okay, thank you, bye.